July 2011 இந்த உலகமே பார்த்தீங்கன்னா kerala வந்து திரும்பி பார்க்குது. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 ட்ரில்லியன் US dollars ஒர்த்தான புதையல் வந்து ஒரு கோவிலில் கிடைக்குது. அந்த கோவில் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரத்தில் இருக்க அனந்த பத்மநாப சுவாமி கோவிலில் இந்த புதையல் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. 1 ட்ரில்லியன் US டாலர்ஸ்ன்னு அது வந்து இந்தியாவோட பொருளாதாரத்துல பாதி அன்னைக்கு எடுக்கும் போது 2011. ஸோ ஆட்டோமேட்டிக்கா பார்த்தீங்கன்னா திருப்பதியில இருக்க ஏழுமலையான் கோயிலை விட, வாட்டிகன் சிட்டியில இருக்க தேவாலயத்தை விட இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா பணக்கார லிஸ்ட்ல முத இடத்துல வந்தது. இன்னைக்கு வரையும் இந்த கோவில் தான் வந்து முத இடத்துல இருக்கு. ஸோ இந்த புதையலை வந்து யார் அங்க வச்சது? இந்த புதையல் வந்து பாத்தீங்கன்னா எடுக்கும் போதே 6 நிலவறைகள், அதாவது அந்த பெருமாளுக்கு கீழே வந்து பாதாள அறைகள் வந்து இருந்திருக்கு. 6 அறைகள்ல வந்து வெறும் 5 அறை மட்டும் தான் திறந்திருக்காங்க. 6வது அறை நாகபந்த கதவு அப்படின்னு சொல்றாங்க. அந்த கதவு வந்து ஏன் திறக்கல, அதுக்கு பின்னாடி இருக்க மர்மம் என்ன அப்படின்றத பத்தியும் இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க.
இந்த கோவில் பார்த்தீங்கன்னா சரியான வரலாறு வந்து யாருக்குமே தெரியல. ஆனால் இது வந்து 108 திவ்ய தேசங்களில் ஒரு கோவிலாக வந்திருக்கு. 108 திவ்ய தேசம்னா வைணவ மதத்தில் பார்த்தீங்கன்னா 108 கோவில் வந்து பெருமாளுக்கு வந்து ரொம்பவே ஃபேமஸ். அதுக்கு வந்து புராண கதைகள் வந்து சொல்லுவாங்க. ஸோ அதில் ஒரு கோவிலாக இந்த கோவில் வந்து இருக்குது. புராண கதைகள் படி இந்த கோவிலை எப்படி ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காங்கன்னா, கிருஷ்ணரோட அண்ணனான பலராமர் வந்து மலைநாட்டை சார்ந்த ஒரு கோவிலுக்கு வந்து 10,000 மாடுகளை வந்து பரிசா தந்ததா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு புராண கதை வந்து இருக்கு. அதுபடி பார்த்தா இந்த கோவிலை தான் வந்து அவங்க ரெப்ரசன்ட் பண்றாங்க. அதனால தான் இது 108 திவ்ய தேசத்துல ஒரு கோவிலா இருக்கு. கோவிலில் கிடைச்ச கல்வெட்டுகள் படி பார்த்தீங்கன்னா இந்த கோவில் வந்து 8ஆம் நூற்றாண்டுலேருந்து கல்வெட்டுகள் கிடைக்குது. அதன்படி பார்த்தா சேர மன்னர்களில் ஒருத்தர் தான் இந்த கோவிலை வந்து கட்டியிருக்காங்க. ஆனால் எந்த சேர மன்னன் அப்படின்றது வந்து எக்ஸாக்டாக தெரியல. இந்த கோவில் இன்னைக்கு போய் பார்த்தீங்கன்னா வந்து பிரம்மாண்டமாக 7 ஏக்கரில் பறந்து விரிஞ்சிருக்கும். 100 அடி கோபுரம்லாம் இருக்கும் இந்த கோவிலுக்கு. ஆனால் சேர மன்னர்கள் வந்து எப்படி கட்டினாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மரத்திலே கேரள அமைப்புப்படி தான் வந்து இந்த கோவிலை வந்து கட்டியிருக்காங்க. கோவிலோட மூல விக்கிரகமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இலுப்ப மரத்தில் வந்து செஞ்சுருக்காங்க. சின்னதாக தான் வந்து செஞ்சு வணங்கியிருக்காங்க. திருவிழாக்களும் வந்து தொடர்ச்சியாக வந்து நடத்தியிருக்காங்க. இப்படியே பல நூற்றாண்டுகள் வந்து இந்த கோவிலில் வந்து வழிபட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 1686 அப்படின்ற வருஷத்தில் கோவிலில் வந்து விளக்கேற்றும் போது விபரீதமாக வந்து தீ பிடிச்சி எரிஞ்சிடுது. மூலவர் விக்கிரகம் வந்து சேதமடையலை. ஆனால் மொத்த கோவிலும் வந்து எரிஞ்சு தீக்கிரையாயிடுது. இதனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 50 வருஷத்துக்கு இந்த கோவிலை வந்து யாருமே வந்து புனரமைக்கலை. இதுக்கு காரணமா என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த நாட்டில் வந்து kerala ல வந்து ஒரு உள்நாட்டு போர் வந்து நடந்திருந்தது. ஆய நாட்டுக்கும் வே நாட்டுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 2 பிரிவா இருந்தாங்க மக்கள். அதுல வந்து உள்நாட்டு போர் நடந்தனால ஒரு 50 வருஷத்துக்கு வந்து எந்த சீரமைப்பும் இல்லாம வெறும் விக்கிரகம் மட்டும் இருக்கும் அந்த கோவில்ல அப்படின்ற மாதிரி வந்து ஒரு தரவுகள் வந்து இருக்கு. 1720 காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா உள்நாட்டு போர் kerala ல வந்து எண்டுக்கு வருது. என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா வேணாடு வந்து ஜெயிச்சு 1728 போது அனியம் திருநாள் மார்த்தாண்ட வர்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ராஜா வந்து மன்னராகிறாரு. அவர் வந்து ஒரு தீவிர வைணவ பக்தர். அவர் பவருக்கு வந்த உடனே வந்து என்ன பண்றாரு பார்த்தீங்கன்னா இந்த அனந்த பத்மநாப சுவாமி கோயிலை வந்து புனரமைக்கிறாரு. இது என்ன பண்ணால் அழியாதோ அந்த அளவுக்கு வந்து இந்த கோவிலை கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப முனைப்பாக இருக்காரு. ஸோ கோவில் வந்து மரத்தில் இருந்தால் அது சேதாரம் ஆகிடும், தீ பிடிக்கும் அப்படின்னு சொல்லி என்ன என்ன நினைக்கிறாரு பார்த்தீங்கன்னா, திராவிட கட்டிட அமைப்பு அப்படின்ட்டு வந்து நம்ம தமிழ்நாட்டில், கர்நாடகாவில், அப்புறம் ஆந்திராவில் இருக்க கோவில்களை சொல்லுவாங்க. ஸோ அந்த கட்டிட அமைப்பில் வந்து இந்த கோவில்கள் எல்லாத்தையும் விமானம் அமைச்சு முதல்ல வந்து இந்த கோவில் வந்து பெருசாக கட்டுறாரு. மூல விக்கிரகம் வந்து இலுப்ப மரத்தில் இருக்குல்ல, அது சின்னதாக இலுப்ப மரத்தில் இருக்குது, அதுவும் சேதாரம் அடைஞ்சிரும் காலப்போக்கில் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்ச மார்த்தாண்டவர்மா என்ன பண்ணுறாருன்னா, பெருமாளுக்கு வந்து உகந்த ஒரு கல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நேபாளத்தில் இருக்குங்க. கண்டகி நதி அப்படின்ற ஒரு நதியில் பார்த்தீங்கன்னா சக்கரை மாதிரி, பெருமாளோட சக்கரை மாதிரியே வந்து கல்லுங்க வந்து ஃபார்ம் ஆகும். அந்த சக்கரை மாதிரி இருக்க கல்லோட பேர் பார்த்தீங்கன்னா சால கிராமம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அந்த கல்லை வச்சு நான் வந்து இந்த பெருமாள் சிலையை வந்து செய்ய போறேன் அப்படின்ட்டு வந்து யோசிச்சாரு மார்த்தாண்டவர்மர். அப்படி என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா 12,600 சால கிராம கற்களை வந்து கடசக்கரா அப்படின்ற ஒரு நேச்சுரலான ஒரு கலவையும் சேர்த்து ஒரு பெரிய விஷ்ணு சிலையை வந்து செஞ்சு முடிக்கிறாங்க.
ஸோ நீங்கள் இன்னைக்கும் இந்த கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா மொத்தம் 3 வாசலை நீங்கள் பார்த்தாதான் இந்த பெருமாளை முழுசாக நீங்கள் வந்து பார்த்து முடிக்க முடியும். 19 அடி உயரம், 8 அடி அகலம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த சிலையோட அமைப்பு வந்து அமைச்சிருக்கு. பாதத்தை வந்து ஒரு வாசல்லையும், வயிற்று பகுதி வந்து ஒரு வாசல்லையும், அதுக்கப்புறமா வந்து தலை பகுதி வந்து ஒரு வாசல்லையும் வந்து நீங்க பார்த்தாதான் இந்த முழு பெருமாளையுமே நீங்க பார்க்க முடியும். பார்க்க பயங்கர பிரம்மாண்டமாகவும் அழகாகவும் இந்த பெருமாள் வந்து இருப்பாரு.
1728லிருந்து 1750 வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராஜா மார்த்தாண்டவர்மா வந்து சூப்பராக வந்து ஆட்சி நடத்துகிறாரு. பல போர்களை வந்து ஜெயிக்கிறாரு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா டச்சுக்காரங்களே வந்து தோக்கடிச்சு பேட்டில் ஆஃப் குளச்சல் அப்படின்ற ஒரு வாரில் வந்து டச்சுக்காரங்களே வந்து தோக்கடிச்சு ஓட விட்டுறாரு. ஸோ இப்படியே பல நாடுகளை வந்து அவர் வந்து ஜெயிச்சு நிறைய செல்வத்தை வந்து வாரி குவிக்கிறாரு. இப்படி குவிக்கும் போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 1750 வந்து இனிமேல்ட்டு வந்து நான் ராஜா கிடையாது, இந்த உலகத்துக்கே இந்த நாட்டுக்கே வந்து ராஜாவாக இருக்கிற தகுதி வந்து அனந்த பத்மநாப சுவாமிக்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா தன்னோட உடைவாளை எடுத்து பெருமாள் காலில் வச்சுட்டு இனிமேல்ட்டு இவர் தான் ராஜா, நான் அவரோட முதன்மை சேவகன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அனௌன்ஸ் பண்ணுறாரு. எந்த ஒரு ராஜாவும் தன்னோட உடைவாளை வந்து இன்னொரு மன்னருக்கு முன்னாடி வச்சுட்டாங்க அப்படின்னா அந்த நாடும் அந்த நாட்டை சார்ந்தவங்க எல்லாருமே வந்து யார் காலில் வச்சாங்களோ அவருக்கு வந்து இனிமேல்ட்டு அடிமைகள் அப்படின்ற மாதிரி வந்து அர்த்தம். ஸோ அதே தான் வந்து ராஜா மார்த்தாண்டவர்மா வந்து பண்ணுறாரு. இது பண்ணிட்டக்கப்புறமா என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா தன்னோட பேரையுமே மாற்றிக்கிறாரு. என்ன மாற்றிக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா பத்மநாப தாச அப்படின்ற ஒரு நேம் வந்து அவரோட பேருக்கு முன்னாடி வந்து சேர்த்துக்கிறாரு. தன்னோட குடும்பத்தில் இருக்கவங்களும் அதே தான் வந்து சேர்த்துக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டாரு. நான் இனிமேல்ட்டு இந்த கோவிலுக்கு வந்து அடிமை, நான் வந்து இந்த செல்வத்தை எல்லாத்தையும் வந்து பாதுகாக்கிற ஒரு அடிமை மட்டும்தான் அப்படின்ட்டு வந்து அவர் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாரு. ஸோ அதுபடியே வந்து இன்னைக்கு வரையும் பார்த்தீங்கன்னா அந்த ராஜவம்சம் வந்து அடிமையாக தான் வந்திருக்காங்க. எல்லார் பேர் முன்னாடியும் பார்த்தீங்கன்னா பத்மநாபதாச அப்படின்ற ஒரு நேம் வந்து முன்னாடி இருக்கும். ஸோ இப்படியே காலங்கள் வந்து போகுது. ராஜா மார்த்தாண்டவர்மாவோட கடைசி காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்பூதிரிகளுக்கு வந்து நிறைய பவர் வந்து கொடுக்கப்பட்டுச்சு. அந்த நம்பூதிரிகள் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் மேலேயும் அப்புறம் தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்த மக்கள் மேலேயும் வந்து எக்கச்சக்க வரிகளை வந்து விதிக்க ஆரம்பித்தாங்க.
இப்படியும் வந்து இந்த கோவிலுக்கு வந்து நிறைய செல்வங்கள் வந்து சேருது. இந்த காலகட்டங்களில் தான் பார்த்தீங்கன்னா இந்த நாட்டோட பேருமே வந்து மாற்றுறாங்க. வேணாடுலேருந்து திரு அனந்தபுரம். இது எதை ரெப்ரசன்ட் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா அனந்த பத்மநாத சுவாமியை வந்து இது ரெப்ரசன்ட் பண்ணுது. ஸோ இப்படியே வந்து காலங்கள் வந்து போகுது. 1758 இந்த வருடம் போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா மார்த்தாண்டவர்மா வந்து இறந்து போகிறாரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பத்மநாபதாச கார்த்திகை திருநாள் ராமவர்மா அப்படின்றவர் வந்து பவருக்கு வராரு. இவரோட காலகட்டங்கள் வந்து ரொம்ப ரொம்ப குரூஷியலான பீரியட். ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஹைதர் அலி, திப்பு சுல்தான், அதுக்குமா பிரிட்டிஷ் வந்து நாடை வந்து கைப்பற்ற ஆரம்பிக்கிறாங்க. என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ளே வந்து சண்டை நடக்குது. ஸோ இங்கே பொக்கிஷம் இருக்குது அப்படின்றது வந்து தெரிஞ்சதுன்னா இவரையும் வந்து விட்டு வைக்க மாட்டாங்க, கண்டிப்பாக வந்து திருவனந்தபுரத்து மேலே வந்து போர் எடுப்பாங்க அப்படின்னு யோசிச்ச ராஜா வந்து என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த பொக்கிஷங்கள் எல்லாத்தையும் வந்து மறைக்கணும் அப்படின்ட்டு வந்து யோசிக்கிறாரு. ஸோ மறைக்கிறதுக்கு வந்து 6 நிலவரைகள் வந்து கட்டுறாரு எக்ஸாக்டாக பெருமாளுக்கு கீழே. இது யாரோட வழிகாட்டுதல் பேரில் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ராஜ பெருந்தச்சன் கேசவதாசர் அப்படின்றவரோட வழிகாட்டுதல் பேரில் வந்து இந்த 6 பாதாள அறைகளை வந்து கட்டுறாரு. எல்லா பொக்கிஷத்தையும் வந்து அதுக்குள்ளே வச்சு மறைக்கிறாங்க. இந்த புதையல் ரகசியங்கள் பார்த்தீங்கன்னா பல நூற்றாண்டுகளுக்கு வந்து மன்னரோட குடும்பத்துக்கு மட்டும்தான் வந்து தெரியும், வேற யாருக்கும் வந்து தெரியாத மாதிரி வந்து பார்த்துக்கிட்டாங்க. காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா நூற்றாண்டுகள் ஓடி போகுது. இந்தியாவுக்கு வந்து சுதந்திரம் கிடைக்குது. எல்லாருமே அந்த புதையலை பற்றி மறந்து போயிட்டாங்க. இந்திய சுதந்திரத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மன்னராட்சி வந்து முடிவுக்கு வருது. ஆனால் அந்த கோவிலை நிர்வாகம் பண்ணுறது மட்டும் ராஜ குடும்பத்துக்கினர்கிட்ட வந்து கவர்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. திருவனந்தபுரத்திலே இருக்கிற பொதுமக்களில் ஒருத்தரான சுந்தர்ராஜ் அப்படின்ற ஒரு பர்சன் வந்து என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா இந்த கோவில் மேலே வந்து கேஸ் போடுறாரு. இந்த கோவிலில் இருக்க பொக்கிஷங்கள் வந்து கவர்மெண்ட் வந்து கணக்கெடுக்கணும். ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து தப்பாக பிரயோகப்படுத்த நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதோட பாதுகாப்பின் பேரில் இது வந்து நம்ம கணக்கெடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து கேஸ் போடுறாரு. இதை விசாரித்த நீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா 7 பேர் கொண்ட குழு வச்சு இந்த மொத்த புதையிலும் வந்து கணக்கெடுப்பு வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆர்டர் போடுறாங்க. 2011 ஜூலை மாதம் வந்து இந்த கணக்கெடுப்பு வந்து நடக்குது. ராஜா குடும்பத்தினர் பார்த்தீங்கன்னா பொக்கிஷ நிலவரைகள் எல்லாம் திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பெரிய எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதனால நாட்டுக்கு வந்து பெரிய பேராபத்து வந்து ஏற்படும், ராஜ குடும்பத்திற்கு வந்து பெரிய ஆபத்து அப்படின்ட்டுலாம் வந்து சொல்கிறாங்க. ஆனால் இது எதுவுமே வந்து கவர்மெண்ட் வந்து கண்டுக்கல. 7 பேர் கொண்ட குழு பார்த்தீங்கன்னா போலீஸ் பாதுகாப்போட அந்த கோவிலை போய் ஆய்வு செய்கிறாங்க. ஆய்வு செய்யும் போது வந்து கண்டுபிடிக்கிறாங்க பெருமாளுக்கு கீழே தான் வந்து இந்த 6 சேம்பருமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த 6 நிலவரைக்கு பார்த்தீங்கன்னா ABCDEF அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேர் வந்து வைக்கிறாங்க. இதில் DEF அப்படின்ற இந்த 3 அறைகள் பார்த்தீங்கன்னா பெருமாளோட அணிகலன்கள், அதுக்கப்புறமா பூஜை பொருட்கள்லாம் வந்து தங்கத்திலே ஆனது வந்து நார்மல் புழக்கத்திலே தான் இருக்குது. இது வந்து நார்மலாக யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இதில் இருக்க பொருட்களை வந்து முதல்ல வந்து கணக்கெடுத்துக்கிறாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா திறக்கவே கூடாது அப்படின்னு சொல்லப்படுற 3 அறைகள் தான் வந்து மிச்சம் இருக்குது. ABC அப்படின்ற 3 அறைகள். இதில் வந்து C அப்படின்ற அறையை வந்து முதல்ல வந்து திறக்கிறாங்க.
இந்த கதவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து திறக்க முடியல. 6 பேர் உடல் வலிமை கொண்டவங்களை வச்சு இந்த சி அறையை வந்து திறக்கிறாங்க. நீண்ட நாட்களாக இந்த கதவுகள் வந்து திறக்கப்படாதனால இந்த கதவுக்குள்ளே போகிறது வந்து ஆபத்துன்னு உணர்ந்த அரசாங்கம் வந்து இதுக்குள்ளே வந்து ஆக்சிஜனை வந்து ஃபில் பண்ணிவிட்டு அதன் பிறகு வந்து கணக்கெடுப்பு வந்து ஆரம்பிக்கிறாங்க. இந்த சி சேம்பரில் பார்த்தீங்கன்னா குறைவான பொக்கிஷன் தான் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஏ சேம்பருக்கு வந்து கணக்கெடுப்பை வந்து ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஏ சேம்பர் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சேம்பராக இருக்குது. இந்த கதவுகளோட மெக்கானிசம் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. பல நாள் வந்து திறக்காதனால இதை வந்து உடைச்சி தான் வந்து இதை திறக்கிறாங்க. திறந்து உள்ளே போய் பார்த்தா இங்கே வந்து மிகப்பெரிய பொக்கிஷமே வந்து இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா 3 அடி உயரம் கொண்ட தங்கத்திலான ஒரு பெரிய விஷ்ணு சிலை வந்து இங்கே கண்டுபிடிக்கிறாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பொருட்கள் வந்து இந்த இடத்துல கண்டுபிடிக்கிறாங்க. இந்த ஒரே ஒரு சேம்பர் ஏ சேம்பரில் கண்டுபிடிச்ச பொருட்களை மட்டும் எடுத்துகிட்டு வரதுக்கு கிட்டத்தட்ட 12 நாள் வந்து அவங்களுக்கு ஆயிருக்கு. இதோட மதிப்பு மட்டும், இந்த ஏ சேம்பரில் இருக்க மதிப்பு மட்டும் பார்த்தீங்கன்னா 22 US billion dollars, அதாவது 1.5 லட்சம் கோடி வந்து அதோட மதிப்பு. அதில் குறிப்பிடத்தக்க வகையில் ஒரு சில லிஸ்ட்டுகளை வந்து நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். ஆயிரக்கணக்கான காயின்கள், அதுவும் பார்த்தீங்கன்னா ரோம பேரரசு காயின்கள் வந்து நிறைய கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா அசோகர் காலத்து காயின்கள் வந்து உள்ள நிறைய இருக்குது. அதுக்கப்புறமா சேர பேரரசு, டச், அப்புறம் பிரிட்டிஷ் போன்ற பல காலகட்டத்தோட காயின்கள் வந்து ஆயிரக்கணக்கில் வந்து குவிஞ்சிருக்கு. இதோட மொத்த எடை மட்டும் 17 கிலோ வருது. இதில் ஆன்டிக் வேல்யூ உடைய பல நாணயங்கள் வந்து இருக்குது. அதில் ஒரு காயினோட வேல்யூ மட்டும் பார்த்தீங்கன்னா 1.5 கோடி வரும் அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்கிறாங்க. இதில் எக்கச்சக்கமான அன்கட் டைமண்ட், அதாவது வெட்டப்படாத பட்டை தீட்டப்படாத டைமண்டுகள் வந்து நிறைய எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் மரகதங்கள், அதுக்கப்புறமா ரத்தன கற்கள், பல விலை உயர்ந்த கற்களை வந்து இதுக்குள்ளே வந்து நிறைய கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா தங்க கிரீடங்கள் வந்து நிறைய இருந்திருக்கு. அதுக்கப்புறமா பூஜை பொருட்கள் வந்து நிறைய இருந்திருக்கு. பெருமாளுக்கு வந்து சாத்தப்படுற அந்த அணிகலன்கள்லாம் இருக்குல்ல, அது வந்து பல வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க உள்ள. அதுக்கப்புறமா தங்க குடங்கள் வந்து நிறைய கண்டுபிடிச்சிருக்காங்க. வெள்ளி பொருட்கள் வந்து நிறைய கண்டுபிடிச்சிருக்காங்க. பூஜை பொருட்கள் கிட்டத்தட்ட 18 அடி நீளமுடைய தங்க மாலை வந்து செஞ்சுருக்காங்க. இந்த தங்க மாலையில் பார்த்தீங்கன்னா பல விலை உயர்ந்த கற்களை வச்சு இது வந்து பயங்கர கிராஃப்ட் அண்ட் ஷிஃப்ட் வச்சு இது வந்து செஞ்சுருக்காங்க. இது வந்து மூலவருக்கு வந்து சாத்தறதுக்காக இது வந்து செஞ்சுருக்காங்க. இந்த ஒரு மாலையோட எடை மட்டுமே கிட்டத்தட்ட 36 கிலோ வரும். இந்த மாதிரி பல மாலைகள் வந்து உள்ளே இருக்குது. 500 கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா தங்க நெல்மணிகளை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இவ்வளோ பொருட்கள் இதுக்குள்ளே இருக்கிறனால தான் இந்த பொருட்களை வெளியே எடுத்துகிட்டு வரவே உங்களுக்கு வந்து 12 நாள் வந்து மொத்தமாக இவங்களுக்கு தேவைப்பட்டிருக்கு. இது வரைக்கும் 5 கதவுகளை வந்து திறந்து முடிச்சுட்டாங்க. இப்போ 6வது கதவுக்கு வந்து போக போகிறாங்க. இந்த 6வது கதவை திறக்கலான்னு முயற்சி செய்யும் போது பார்த்தீங்கன்னா மன்னர் குடும்பத்தினர் பார்த்தீங்கன்னா பெரிய போராட்டம் வந்து நடத்துகிறாங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த வால்ட் பியை திறந்தீங்கன்னா பெரிய பேராபத்து வந்து ஏற்படும். ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அகத்தியர் முனிவர் வந்து முக்தி அடைஞ்ச இடமும் அங்கே தான் இருக்குது. பெருமாளோட சுதர்சன சக்கரமும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தான் இருக்குது. ஸோ இது வந்து நாங்களே வந்து திறக்கிறதுக்கு வந்து பயப்படுவோம், நாங்கள் வந்து திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கட்டளை இருக்குது, இது வந்து திறக்கக்கூடாது அப்படின்ட்டு வந்து அவங்க வந்து பெரிய போராட்டம் வந்து நடத்துகிறாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இது வந்து அப்படியே வந்து நிலுவையில் வைக்கிறாங்க.
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் வந்து இதுக்குள்ளே வருது. வந்துட்டு இடைக்கால குழு வந்து என்ன சொல்கிறாங்களோ அதை அந்த 7 பேர் கொண்ட குழு வந்து என்ன சொல்கிறாங்களோ அதுதான் வந்து ஃபைனல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 7 பேர் கொண்ட குழு வந்து எல்லா சாஸ்திர நூல்கள்லையும் எல்லா இதுலேயும் வந்து ஆராய்ச்சி செய்கிறாங்க. அப்படி ஆராய்ச்சி செய்யும் போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆலயம் மதிலகம் அப்படின்ற அந்த கோவிலோட ரெக்கார்ட்ஸ் இருக்கும்ல, அதில் வந்து என்ன மென்ஷன் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கடைசியாக இதை வந்து கட்டும் போது, அதாவது ராமவர்மா காலத்தில் தான் வந்து இதை வந்து கடைசியாக வந்து திறந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து இதை திறந்ததில்லை. இதை திறக்கக்கூடாதுன்னு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. ஸோ இதை வந்து திறக்கலாம் அப்படின்ட்டு வந்து முடிவுக்கு வராங்க. இது வரைக்கும் திறக்கப்பட்ட 5 கதவுகளை விட இந்த 6வது கதவு வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த வால்ட் பி கதவு பார்த்தீங்கன்னா 3 தடைகளை கொண்டு இருக்கு. முதல் தடை பார்த்தீங்கன்னா கல்லாலான கதவு வந்து உடைக்கப்படுது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மரத்தாலான கதவு வந்து உடைக்கப்படுது. இதெல்லாம் தாண்டிட்ட அப்புறமா தான் ஒரு பெரிய ஷாக் இருக்கு. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாம்பு உருவம் பதிக்கப்பட்ட ஒரு பெரிய அயன் டோர் வந்து இருக்கு. இதுல என்ன சுவாரஸ்யம்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பசில். இதுல வந்து சாவி போட்டு திறக்கிற மாதிரியே இந்த கதவு வந்து அமைக்கப்படலை. இந்த கதவோட பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா நாகபந்த கதவு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இந்த கணக்கெடுக்க வந்த குழுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பெரிய கன்ஃபியூஷனா இருக்கு. இந்த டோரை வந்து எப்படி ஓப்பன் பண்றதுனே தெரியல. சோனார் மீட்டர் வச்சு செக் பண்ணும் போது இதுக்குள்ள வந்து மிகப்பெரிய அறை இருக்கத்தை வந்து அவங்க கன்ஃபார்ம் பண்றாங்க. ஆனா இந்த டோரை வந்து திறக்கிறதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கன்ஃபியூஷன் இருக்கு. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த டோருக்கு எக்ஸாக்டா மேலே பார்த்தீங்கன்னா பெருமாள் இருக்காரு. ஸோ ஏதாவது ஒரு தவறு நடந்துச்சுன்னா அது வந்து பெரிய பிரச்சனையில போய் முடிஞ்சிடும் அப்படின்ட்டு வந்து அவங்க யோசிக்கிறாங்க. இதனால என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீக அறிஞர்கள்கிட்ட போய் இது வந்து கேட்குறாங்க, இந்த டோர் வந்து திறக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவங்க கேட்கும்போது அதுல வந்து ஒரு சில பேர் வந்து ஒரு சஜஷன் சொல்றாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா நாகபந்த கதவு வந்து திறக்கிறதுக்கு கருட மந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு மந்திரம் சொன்னீங்கன்னா அந்த டோர் வந்து ஓப்பன் ஆகும். ஆனால் அது வந்து சரியான ஓசைகளில் வந்து அது உச்சரிச்சாதான் வந்து அது வந்து திறக்கும். அப்படி இல்லைன்னா வந்து ஒரு பெரிய பேராபத்தாக தான் வந்து முடியும் அப்படின்ட்டு வந்து அவங்க வந்து எச்சரித்து இதை வந்து அனுப்புறாங்க. இந்த கதவை திறக்கிறதுக்கு வந்து ஒரு நல்ல நாள் வந்து குறிக்கப்படுது. அந்த நல்ல நாளில் இந்த கருட மந்திரத்தை வந்து இந்த கதவு கிட்ட வந்து ஓத வைக்கிறாங்க. இந்த ஓத வைக்கும் போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கதவு வந்து திறக்கலை. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா யார் வந்து கேஸ் போட்டாங்களோ கரெக்டாக அவர் அந்த நேரத்தில் வந்து இறந்து போகிறாரு. திருவனந்தபுரம் மக்களே வந்து ஒரு பெரிய எதிர்ப்பு வந்து தெரிவிக்கிறாங்க. இது வந்து ஒரு பெரிய அவசகுணம், இது வந்து இனிமேல்ட்டு ஓப்பன் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எதிர்ப்பை மீறி இது எதுவுமே செய்ய வேணாம்னு முடிவு செஞ்ச இடைக்கால குழு பார்த்தீங்கன்னா இதை வந்து அப்படியே ஹோல்டில் வச்சிருக்காங்க. சரி, இது வரைக்கும் கண்டுபிடிச்ச புதையல்களோட நிலைமை என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா எந்த 5 அறைகளில் கண்டுபிடிச்சாங்களோ அதே 5 அறைகளில் வச்சு அதுக்கு வந்து ஒரு பிஎம்க்கும் சிஎம்க்கும் என்ன ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுக்கணுமோ அந்த ப்ரொடெக்ஷன் வந்து அந்த இடத்துக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எந்த ஒரு எலக்ட்ரானிக் கேஜெட்ஸும் வந்து நீங்கள் அந்த கோவில் வளாகத்துக்குள்ளே வந்து எடுத்துகிட்டு போக முடியாது. இதை யாரும் திருட முயற்சி செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாதுகாப்புத்துறை பார்த்தீங்கன்னா பல டெக்னாலஜியை வந்து உள்ளே வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா சென்சார் கருவிகள் வந்து எக்கச்சக்கமாக வந்து உள்ளே வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா கேமராக்கள், அதுக்கப்புறமா மொபைல் ஜாமர்கள் வந்து உள்ளே வந்து நிறைய இம்ப்ளிமெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. தப்பி தவறி கூட திருடங்க வந்து இதுக்குள்ளே வந்து உள்ளே போக முடியாது. அவ்வளோ வந்து கண்ணும் கருத்துமாக வந்து பாதுகாத்துட்டு இருக்காங்க. இந்த பராமரிப்பு செலவு மட்டும் இது கிட்டத்தட்ட 1.5 கோடி வந்து செலவாகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த கோவில் தரப்பில் வந்து சொல்லப்படுது. கோவிட் பெருந்தொற்று காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து சஃபர் ஆச்சு, எங்களால் இந்த ப்ரொடெக்ஷன்லாம் வந்து கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கேரள மாநில அரசு பார்த்தீங்கன்னா பெரிய ஃபண்டிங் வந்து கொடுத்து இதை வந்து சப்போர்ட் பண்ணாங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கோல்டு வந்து உங்கள் காலுக்கடியில் தான் இருக்கும். அந்த கோவிலுக்கு போனீங்கன்னா அதை கடந்து தான் நீங்கள் போய் பெருமாளை வந்து பார்க்குறீங்க. மார்த்தாண்டவர்மா அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிற்றரசர். அவர் வந்து கேரளா மட்டும் ரூல் பண்ண ஒரு மன்னர். அவரே வந்து இவ்வளோ ட்ரெஷர் வந்து சேர்த்து வச்சிருக்காருன்னா இந்தியா முழுக்க எத்தனை மன்னர்கள் வந்து இருந்திருப்பாங்க, அவங்க கிட்ட இருந்து இந்த வெள்ளையர்கள் வந்து எவ்வளோ சூறையாடிட்டு போயிருப்பாங்க, அவன் வந்து எவ்வளோ கொள்ளடிச்சிருப்பான் அப்படின்றத பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த கிடைச்ச புதையல்னால இந்த கோவிலுக்கு ஏதாவது பிரயோஜனமான்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பயனும் கிடையாது. பக்தர்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாயிருக்கு. ஆனால் அந்த பக்தர்கள் மூலமாக வர வருமானம் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலை மேனேஜ் பண்ணுறதுக்கே வந்து அவங்க வந்து செலவு பண்ணிட்டு இருக்காங்க இன்னைக்கு.
இதில் என்னோட சஜஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஈஜிப்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இதை விட பல மடங்கு விலை மதிப்பான வந்து தங்க பொருட்கள், தங்க பொக்கிஷங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கிடைக்கும். ஸோ அதை எல்லாத்தையும் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா மியூசியம் மாதிரி கட்டி அதை வந்து அவங்க பார்வைக்கு வச்சு உலக பார்வையாளர்களை வந்து இழுக்கிறாங்க, டூரிசத்தையும் வளர்க்குறாங்க. அதுல வர காசை வச்சு அந்த பிரமிடுகளை வந்து மெயின்டைன் பண்றாங்க. நாம ஏன் அதை பண்ணக்கூடாது? நம்ம திருவனந்தபுரத்திலே வந்து ஒரு அருங்காட்சியகம் அமைச்சு இதுல என்னென்ன ட்ரெஷர் கிடைச்சதோ அது எல்லாத்தையும் நம்ம பார்வைக்கு வச்சோம்னா பாதுகாப்பும் வந்து அம்சத்தையும் வந்து இன்க்ரீஸ் பண்ணிடுவாங்க. அடுத்து இதுல இருந்து ஒரு பெரிய டூரிசம் வளரும். இதுல வர காசை வச்சு அந்த கோயிலை மெயின்டைன் பண்ணாங்கன்னா அந்த கோவில் பல மடங்கு வந்து சிறப்பா வந்து மேனேஜ் பண்ணலாம். ஸோ இதை கருத்துல கொண்டு அந்த கோவில் நிர்வாகமும் சரி, அப்புறம் மாநில அரசும் சரி, இதை வந்து மனசுல வச்சு பண்ணாங்கன்னா சூப்பரா இருக்கும். ஸோ இது போல உங்களுக்கு என்னென்ன கருத்து தோணுது அப்படின்றத பத்தி கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. இது போல நிறைய வீடியோ பார்க்கறதுக்கு என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு அது பெரிய சப்போர்ட்டா இருக்கும்.
அடுத்து எந்த டாபிக் பற்றி பேசலாம் அப்படின்றத பற்றி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அந்த டாப்பிக்கை பிக் பண்ணி நான் வந்து டீட்டெயிலாக இதே மாதிரி ஒரு வீடியோ பண்ணுறேன்.